1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம் என்றால், அங்கேயும் பவுல் அப்போஸ்தலர் கொரிந்து சபைக்கு மறுபடியுமாக அதே காரியத்தை எழுதி நினைப்பூட்டுகிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. நீ பேசும்போது, நீ சொல்லும் பொழுது, நீ செய்யும் பொழுது மற்றவர்கள் பக்தி விருத்தி அடையணும். பக்தி விருத்தி அடையத்தக்கதான வார்த்தைகளை தானே பேசணும். பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதான வார்த்தைகளை தான் நீ கேட்கணும். சினிமாவிலே சொல்லப்படுகின்ற காரியங்கள் உனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குமா? நீ பக்தி விருத்தி அடைவாயா? இன்னைக்கு தொலைக்காட்சியில இந்த சினிமாவை பார்த்த, அதுல இன்னார் இன்னாரு இன்னாரை இப்படி பேசினார் என்று சொல்லி ஜோக் அடிச்சிட்டு இருக்கிறாங்க அநேகர். ஜோக் அடிச்சிட்டு சிரிச்சு கொண்டிருக்கிறார்களே, அதை கேட்கும் பொழுது மற்றவர்களுக்குள்ளே பக்தி விருத்தி உண்டாகுமா? யோசித்து பாரு. உலகத்தார் என்ன செய்யறான்றதை பத்தி தேவனுக்கு ஒரு பொருட்டல்ல. பரலோகம் அதை எதிர்பார்க்கல. உனக்காக நான் ரத்தம் சிந்தி உன்னை நான் மீட்டுக் கொண்டேன், கிரயம் கொடுத்து வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டுக் கொண்டேன். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ பிள்ளை தவறு செய்யும் போது பரலோகம் எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. தேவனுடைய இருதயம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சினிமாவில சொல்லுகின்ற எல்லா விதமான பஞ்ச் டைலாகு, கெட்ட வார்த்தைகள், வீண் வார்த்தைகள் எல்லாம் என்ன பண்றாங்க? அன்றாட வாழ்க்கையிலே, அனுதின வாழ்க்கையிலே அநேகர் அதை பயன்படுத்துகிறார்கள் மற்றவர்களிடம் பேசும்பொழுது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்க வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால், உண்டானால், பக்கத்துல ஒரு பார்த்து சொல்லுங்க, உண்டானால் அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசணும். பிரயோஜனம் இருக்கணும். அதுல நீ பேசுற விஷயத்துல பிரயோஜனம் இருக்கணும். அதிகப்படியான வார்த்தைகளை பேசுகிறவர்களை தேவன் பயன்படுத்த மாட்டாரு. அதிகப்படியான வார்த்தைகள் மற்றவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறவர்களையும் தேவன் பயன்படுத்த மாட்டாரு. வல்லமையான ஒரு கருவியா பயன்படுத்தப்பட முடியாதுங்க. ஏதோ நீ ஊழியம் செய்யலாம், ஏதோ நீ பிரசங்கம் பண்ணலாம், ஏதோ நீ ஆராதனை செய்யலாம், ஆனா தேவனோடு பேசுகிற மனுஷன்தான் வல்லமையான கருவியா பயன்படுத்தப்பட முடியும். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை ஏதாவது பேசணும்னா பேசு, அப்படின்னா பேசாத, வாயை மூடு அப்படின்னு அர்த்தம். அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரயோஜனம் உண்டாகும்படியான வார்த்தைகளை பேசணும். இந்த வார்த்தையை நான் சொல்றதுனால மற்றவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகணும், அது அவங்க வாழ்க்கையில ஒரு பிரயோஜனத்தை உண்டு பண்ணும். இயேசுவண்டை இழுக்கக்கூடிய வார்த்தைகள், சத்தியத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய வார்த்தைகள், சத்தியத்தை விட்டு விலகி போகிற வார்த்தைகளை கிடையாது. அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.